ஜெய் பவானி உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அம்மாட்ட நான் பிரார்த்தனை பண்றேன். என்னோட பிரார்த்தனை நிறைவேறும்ங்கிறது என்னோட நம்பிக்கையாக இருக்குது. நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ஒவ்வொரு மனிதன்கிட்டயும் நீங்கள் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள எல்லார்கிட்டயுமே குடுங்க. அந்த அன்பை நீங்க கொடுக்கும் பொழுது, நீங்க நிதானமாக யோசிச்சு இந்த அன்பு குடுக்கலாமா வேண்டாமா நினைக்காதீங்க. உங்ககிட்ட வந்து பேச வரக்கூடியவங்க எந்த மாரியான மன நிலைகள்ல பேச வராங்கன்னு கண்டிப்பா நமக்கு தெரியும். அது நமக்கு தவறா தெரியாத பட்சத்துல உங்ககிட்ட உண்மையான அன்ப நீங்க காட்டுங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உலகம் ஏங்கி கிடக்கிறது ஒரு விதமான அன்புக்காக தான். எல்லாம் எல்லார் இடத்துலயும் இருக்குது. ஆனா எல்லாரும் எல்லா இடத்துலயும் இருந்தாலும், அந்த மனது அந்த மனசு எல்லார்கிட்டயும் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, அத ஒருத்தங்கள அன்பு காட்டணும், அவங்களோட குறைகள் என்னன்னு கேட்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டயும் இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த உலகத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இப்போதைக்கு பாஸ்ட்டா இருக்காங்க. ஏதாவது ஒண்ணு செய்யணும், நம்ம ஏதாவது சம்பாரிக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், நம்ம ஃபேமிலிக்காக எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறரோட வாழ்க்கைய காயப்படுத்துறாங்க. பிறர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சில விஷயங்கள அதை எடுத்துக்கிட நினைக்கிறாங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதுங்கிற அளவுக்கு சில இடங்கள்ல சில விதமான சூழ்நிலைகள் உருவாகிடுது. அதனால இந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு இடத்துல கு- பற்றாக்குறையில இருக்கும் பொழுது இந்த மனிதனோட மனம் ரொம்ப கலங்கி போயிடுது. அந்த கலங்கி போகும்பொழுது அவன் என்ன பண்ண போறான், அவன் என்ன பண்றாங்கிறது அவனுக்கே தெரியாம தான் சில இடங்கள்ல தவறான முடிவுகளுக்கு அவங்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிடுது. இதே இடங்கள்ல நீங்க இந்த அன்பை நீங்க உண்மையாக நீங்க ஒவ்வொருத்தங்களும் கொண்டாடுற பட்சத்துல நம்ம குடும்பம் கண்டிப்பா சுமிட்சமா, சூப்பரா, நல்லபடியா நம்ம வச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த அன்புக்கு அவ்வளவு பெரிய அற்புதம் உண்டு. இந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம சாதிச்சிடலாம். எவ்வளோ பெரிய விஷயங்கள், எவ்வளோ பெரிய துன்பமா இருந்தாலும் அதை தாங்கிக்கிடலாம். தாங்கிக்கிறதுக்கும் சாதிக்கக்கூடியதுக்கும் முக்கிய காரணமானது இந்த அன்பு தான். இந்த அன்பை நீங்க உண்மையாக நீங்க எல்லார்கிட்டையும் கொடுக்கும் பொழுது நீங்க என்ன மாதிரியான நிலையில இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் அன்பு காட்டுங்க. இங்க எல்லாருமே அன்புக்காகத்தான் ஏங்குறோம். அதை தாண்டி தான் பணம் அதெல்லாம் அதுக்கு அடுத்து வந்துடுது. முதல்ல அன்பு, ஒரு ஆதரவு, ஒரு அவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சொல். இந்த சொல்ல யாராவது சொல்லிட மாட்டாங்களாங்கிறதுக்கு தான் இங்க ஏக்கங்கள் அதிகமா இருக்குது. இந்த அன்பை வச்சுட்டு நிறைய பேர் தவறாகவும் பயன்படுத்துறாங்க. அதனால நம்ம எதையுமே செய்யும் பொழுது உண்மையாக நம்ம செய்யலாம். நம் குடும்பத்தை நம்ம கவனிச்சுக்கலாம். பிரபஞ்சத்துல எல்லார் மேலேயும் அன்பு காட்டலாம். ஸோ நீங்க எல்லாருமே அன்பை மட்டும் கொண்டாடுங்கள். வாழ்க்கை அழகாக போயிடும். மீண்டும் உங்களை இன்னொரு பொழுது சந்திக்கிறேன். ஜெய் பவானி.